பாருங்க, பூஜா அவளோட பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கா பாருங்க. எத்தனை 3 பேர் இருக்காங்களா? இந்தா மேடம், ஒரு மேடம் கத்தாழைக்குள்ள உட்காந்துருக்காங்க பாருங்க. நாங்கள் நின்றுட்டு இருக்கோமா, அதுக்கு பயந்து போய் கத்தாழைக்குள்ள உட்காந்துருக்காங்க பாருங்க மேடம். இவ தாங்க சுஜா, பூஜாவோட பொண்ணு சுஜா. சுஜா, ஏ சுஜா ஒழிச்சிருக்காங்க மேடம். ஆ வீடியோ எடுத்துன்னு வெளியில் போகிறாங்க. இங்கே பாருங்கள், 3 பேர் பால் குடிச்சிட்ருக்காங்க பாருங்க. அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. பூஜா மாதிரியே ஒரு குட்டி இருக்குது பாருங்க. மொத்தம் 5 குட்டி போட்டிருக்குங்க. இன்னும் ஒரு குட்டி மட்டும் உள்ளே எங்களை பார்த்து பயந்து ஓடி போச்சு. இவங்க 3 பேரும் பால் குடிச்சிட்ருக்காங்க. பால் ஊற்றுனமா குடிச்சிட்ருக்காங்க. பூஜா மேடம் மட்டும் வீட்டுக்குள்ளே போயிடுவாங்க. பிள்ளைங்களெல்லாம் வெளியே விட்டுட்டு இவளுக்கு வீட்டுக்குள்ளே என்ன வேலையே தெரியல. ஏய் பூஜா, பிள்ளைங்களை பார்க்குறதில்ல. இந்த மேடம் சொகுசாக இருக்க அலையிறாங்க. பிள்ளைங்களை பாரு ஒழுங்கா. பால் குடிச்சு முடிச்சாச்சு. ஏமனா கொஞ்சம் பால் ஊற்று. முடிச்சிச்சு பாவம். ஆ அங்கே பாருங்க, சுஜா மேடம் வர்றாங்க. நைஸாக அழகாக இருக்குது பாருங்க சுஜா. பால் பத்தலை பாவம், நானும் சண்டை போட்டுட்ருக்கு. பால் ஊற்று, பால் ஊற்று. பாருங்க, ஆளை பார்த்தா ஓடிடுவாங்க. அப்புறம் ஊற்றிட்டு எழும்பணுன்னா அப்புறம் குடிக்க வருவாங்க. குடிங்க, எங்கே போகிறீங்க வாங்க. ஆள்லாம் போனால் தான் குடிப்பாங்க மேடம், எல்லா மேடமும். இவன் மட்டும் திருடி, இந்த திருடி மட்டும் இங்கேயே உட்காந்து நைஸாக வீட்டுக்குள்ளே என்ன இருக்குன்னு பாப்பா. திருடி வெளியே வா, வா வான்னுட்டு இருக்காத பூஜா, பிள்ளைங்களை பாருவா, மியாவு மியாவுன்னுட்டு உள்ள வா, வெளியே வா. பார்த்தீங்களாங்க, இதுதான் பூஜாவோட குட்டி. ஒரு குட்டி மட்டும் உள்ளே போய் உட்காந்துருக்கு. அப்புறமா எடுத்து காட்டுறேங்க.